வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி தாவர இயற்கை தொழிற்பாடுகள் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை, பயன்மிகு தகவல்களை நாளாந்தம் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தாவரத்தினுடைய பகுதிகள் தாவரத்துக்கு என்ன பணிகளை ஆற்றுகின்றன என்கின்ற விடயத்தை நான் கூறுகின்றேன். அதிலே மிக முக்கியமாக வேர் தொடர்பான விடயங்களை நாங்கள் கூறுகின்றோம். வேரிலே இடம்பெறுகின்ற இன்னும் ஒரு செயற்பாடு தாவர வேர்கள் தாவர இனப்பெருக்கத்துக்கும் உதவுகின்றன. முக்கியமாக நான் இந்த நிகழ்ச்சியிலே இப்பொழுது கூறுகின்ற விடயத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாவர வேர்கள், தாவரத்தினுடைய பகுதிகள் தாவரத்துக்கு என்ன பணியை ஆற்றுகின்றன மிக இல்லை. அதனால் தான் ஒவ்வொரு பகுதியும் தாவரத்துக்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதிலும் வேர் மிக முக்கியமானதுனா வேரிலே ஏற்படுகின்ற பாதிப்புகள் தாவரத்தை முழுமையாக பாதித்துவிடும். இலையிலே ஏற்படுகின்ற பாதிப்பு தாவரத்தை முழுமையாக பாதிக்காது. தண்டிலே ஏற்படுகின்ற பாதிப்பு ஓரளவு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் பூக்களிலே ஏற்படுகின்ற பாதிப்பு தாவரத்தினுடைய காய்க்கின்ற தன்மையை குறைக்கும். ஆனால் தாவரத்தினுடைய வேரிலே ஏற்படுகின்ற பாதிப்பு தாவரத்தை முழுமையாக பாதிக்கும். அந்த வகையிலே இந்த இன்னுமொரு தொழிற்பாட்டை நான் சொல்ல வேண்டும் என்றால், தாவரங்களுடைய வேர்கள் தாவர இனப்பெருக்கத்துக்கு உதவுகின்ற ஒரு பகுதியாகவும் இருக்கின்றது. ஏற்கனவே தாவர இனப்பெருக்கம் தொடர்பான விடயங்களை கூறுகின்றது. வேரின் மூலம் எவ்வாறு தாவரங்கள் இனம் பெறுகின்றன என்கின்ற விடயத்தை நான் கூறிவிட்டேன். அந்த வகையிலே அதை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த தாவர வேர்கள் பாதிப்படைந்தால் தாவரம் முழுமையாக பாதிப்படையும் என்கின்ற விடயத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாவர வேர்களிலே பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஒன்று நான் கூறியது போல இயற்கை காரணிகளுடைய பாதிப்பு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நீர் தேங்கி நிற்கின்றது, அதிக மழை, அதே போல கூடுதலாக வறட்சித்தன்மை போன்றவை எல்லாம் வேரை பாதிக்கும். அது ஒரு இயற்கை காரணிகள பாதிப்பு. இன்னொன்று கிருமி நுண்ணங்கிகளினாலே வேர்கள் பாதிக்கப்படும். அவ்வாறு பாதிக்கப்படுகின்ற போது வேர்களிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பங்கஸ் தாக்கங்கள் வேர்களில் ஏற்படுகின்றன, பாக்டீரியாவினுடைய தாக்கங்கள் வேர்களில் ஏற்படுகின்றன. எனவே இந்த வேர்களினுடைய பாதிப்பு தாவரத்தை முழுமையாக பாதிக்கும். ஆகவே இயற்கை காரணிகளாலே வேர்களிலே பாதிப்பு ஏற்படும், நுண்ணங்கிகளாலே பாதிப்பு ஏற்படும். மூன்றாவது நிலத்திலே இருக்கின்ற பிராணிகள், எலி, அதே போல கரையான், எறும்பு போன்றவையும் தாவரத்தினுடைய வேரை பாதிக்கின்றன. அவற்றினாலேயும் பாதிப்புகள் ஏற்படும். இதைவிட வேருக்கு நாங்கள் இடுகின்ற அளவுக்கு அதிகமான ரசாயன உரங்களும் வேரிலே அழிவுகளை அதனுடைய தன்மையை பாதிக்கும். அதே போல் நாங்கள் இடுகின்ற சேதன பசளைகள் கூட அளவுக்கு அதிகமாக இடப்படுகின்ற போது அங்கே வேரிலே பாதிப்பினை ஏற்படுத்துகின்றன. எனவே இந்த வகையிலே வேர் மிக முக்கியமான ஒரு பகுதி. அதிலே பாதிப்புகள் பல்வேறு வகையிலே ஏற்படுகின்றன. பாதிப்புகள் ஏற்படுகின்ற போது முழுமையாக தாவரங்கள் பாதிக்கப்படுகின்றன. எனவே நாங்கள் தாவரத்தை கையாளுகின்ற போது அல்ல வளர்க்கின்ற போது இந்த வேர் பகுதி தொடர்பான அக்கறையை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக நீரை பாய்ச்சக்கூடாது, அளவுக்கு அதிகமாக போசணைகளை வழங்கக்கூடாது, அளவுக்கு அதிகமான வறட்சியை தாவரத்தினுடைய அடிப்பகுதியிலே உருவாக விடக்கூடாது போன்ற விடயங்களை கவனத்தில் எடுத்து தாவரங்களை நாங்கள் வீட்டிலே வளர்க்கின்ற போதும் இயற்கை என்பது இதுதான். என்னென்னு சொன்னால் இயற்கையாகவே தாவரம் சுற்றாடலிலே வளர்ந்து பயன்பெற தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அந்த தன்மைகளில் பலவற்றை நாங்கள் தாவரத்துக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையிலே மாற்றுகின்றோம். அவ்வாறு மாற்றுகின்ற போது மிக முக்கியமாக முதலிலே பாதிப்படைவது வேறாக இருக்கின்றது என்பதனை கருத்திலே கொண்டுதான் நாங்கள் தாவரங்களை பயிர்களை வளர்த்து பயன்பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.